இப்போ நமது 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்ம அந்த ஸ்கேட்டிங்கில் வந்து நான் ஸ்டாப் 79 நிமிஷம் நிற்காம 3 புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நம்ம India ஆல் ஓவர் India ஃபுல்லாக இருக்குது. இது வந்து world record. எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இந்த வித் ஸ்கேட்டிங்கில் 79 மினிட்ஸ் நான் ஸ்டாப்பாக மாரத்தான் ஸ்கேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து மற்ற நிறைய பேர் பண்ணுறாங்க. இது நம்ம வந்து ஸ்கேட்டிங்கில் வித் ஃப்ளேக் வச்சு எல்லாம் ரன் பண்ணி பண்ணுறாங்க 79 மினிட்ஸு. இந்த இதை வந்து ஃபர்தராக students விழிப்புணர்வு வர்றதுக்காகவும் ஒரு நாட்டுப்பற்று ஏற்படணுங்கிற மத்தியில் students மத்தியில் ஏற்படணுங்கிறதுக்காக இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம்.
இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்க விஷயங்கள்,
இதுக்கு முன்னாடி நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் நம்ம இப்போ students பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்கேட்டிங்கில் கேம்ஸும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேஸ்கெட் பாலு, ஹாக்கி, டான்ஸு, கொக்கோ இது மாதிரி கேம்ஸும் வந்து ஸ்கேட்டிங்கில் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம தமிழ்நாடு சார்பாக.
இன்னைக்கு நடக்கிற இந்த சாதனையில் எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க, எத்தனை ஸ்டூடெண்ட் பண்ணாங்க, என்னென்ன பண்ண போகிறாங்க?
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ரேஸ் ஸ்பீடு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அடுத்து வந்து ரேஸாக மல்டிப்புளாக வந்து பேஸ்கெட் பால், ஹாக்கி இதெல்லாம் வந்து அப்படியே ட்ரிபிள் பண்ணி ப்ளே பண்ணிவிட்டு 79 மினிட்ஸு ஃபினிஷ் பண்ணுவாங்க.
உங்கள் பேர்?
என்னோட name K Poonjolai, Tamil Nadu roller skate basketball association general secretary. அதே மாதிரி பேண்டி அசோசியேஷன் சொல்லிட்டு அதுக்கும் வந்து ஜென்ரல் செக்ரட்டரி தான் வச்சுட்ருக்கோம். இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 டிஸ்ட்ரிக்ட் மேலே வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 75 students க்கு வந்து மேலே எல்லாமே வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. இப்போது
அதை கரெக்ட் பண்ணி
இந்த லைவ் ப்ரோக்ராம் ஓடிட்டே தான் இருக்கும். ரெஸ்ட் எடுத்தாக்க உங்களுக்கு வந்து ப்ளே பண்ண சிரமமாயிடும். அதனால் வந்து தண்ணி வேணும், ஏதாவது வேணும்னா sir okay sir, okay start sir.
எல்லாம் போகிற வரைக்கும்.
இப்போவே டிஎன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ரியல் மணி ஏர்ன் பண்ணுங்க.